ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் நீதிமான்களை தேவன் காப்பாற்றுகிறாரா? இதற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனமானது எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் பதினாலாம் அதிகாரத்தில் பதிமூன்றாம் வசனம், பதினான்காம் வசனம், பதினெட்டாவது வசனம். பதிமூன்று, மனுபுத்திரனே, ஒரு தேசம் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணிக்கொண்டே இருந்து பாவம் செய்தால் நான் அதற்கு விரோதமாக என் கையை நீட்டி அதில் அப்பம் என்னும் ஆதரவுகோலை முறித்து அதன் பஞ்சத்தை அனுப்பி மனுஷரையும் மிருகங்களையும் அதில் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன். அப்பொழுது நோவா, தானியேல், யோபு போன்ற இம்மூன்று புருஷரும் அதன் நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்களை மாத்திரம்தான் தப்புவிப்பார் என்பதை பதினெட்டாம் வசனத்திலே, அந்த மூன்று புருஷரும் அதன் நடுவில் இருந்தாலும் தாங்கள் மாத்திரம் தப்புவார்களே அல்லாமல் குமாரரை ஆகிலும் குமாரத்திகளை ஆகிலும் தப்புவிக்க மாட்டார்கள் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்பதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். ஆகவே கர்த்தர் இந்த நாளிலே ஒரு தேசம் தேவனுக்கு விரோதமாய் எழும்பி இருந்தாலும் நோவாவைப் போலவோ அல்லது தானியேலைப் போலவோ அல்லது யோபுவைப் போலவோ நாம் தேவனுடைய சமூகத்திலே நீதிமானாய் இருக்கும் பட்சத்தில் அந்த நீதியினால் நம்முடைய ஆத்துமாவை நாம் காத்துக்கொள்கிறவர்களாக தப்புவிக்க வல்லமை உள்ள தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு தேசமானது தேவனுக்கு விரோதமாக இருந்தாலும் நாம் பரிசுத்தத்தோடு நீதியிலே வாழ்வோமானால் நம்முடைய ஆத்துமாவை தப்புவிக்க தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்பதை தான் சொல்லப்படுகிறது. இங்கே அவர்களுடைய பிள்ளைகளை விட காக்க மாட்டேன் என்று சொன்னாலும் நோவா காலத்திலே உண்டான வெள்ளத்திலே அவருடைய பிள்ளைகளை காத்தார். அது வம்சவழி பெருகுவதற்கு ஏதுவாக அந்த காரியம் இருந்ததினாலே செய்தார். இந்த தீர்க்க தரிசனம் தானியேல் உயிரோடு இருக்கும்போது பாபிலோன் ராஜ்யத்திலே அவர் தலைமை பதவியிலே இருந்தபோது எழுதப்பட்ட தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. நோவாவும் யோபுவும் அந்த நாளிலே மரணமடைந்திருந்தார்கள். தானியேலுக்கும் அங்கே இக்கட்டு ஏற்பட்ட போது தேவன் தானியேல் நடுவிலே இருந்து காத்ததை நாம் அறிவோம். ஆனால் இவர்கள் இரண்டு பேரை காட்டிலும் மிகவும் உண்மையும் சத்தியமும் சத்திய மார்க்கமானவன் உத்தமன் என்று தேவனால் சான்றளிக்கப்பட்டவர் தான் யோபு. அந்த யோபுவினுடைய புஸ்தகத்தை பார்ப்போமானால் சாத்தான் நீ வேலடைத்து பாதுகாக்க போய் தான் அவன் உம்மை வணங்குகிறான், இல்லை என்றால் வணங்க மாட்டான் என்று சொன்னபோது, நீ அவனுடைய உயிரை மட்டும் தொடக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையோடு யோபுவை சோதிக்க அவர் சாத்தானை அனுமதித்தார். அதன் விளைவு, கொள்ளையர்களை கொண்டு யோபுவினுடைய ஆடு மாடுகள் ஒட்டகங்கள் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து கொண்டு போனதையும், ஒருவன் மாத்திரமே மீந்து யோபுவிடம் வந்து அந்த விவரத்தை சொல்லியும், இப்படி அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே தேவனத்திலே வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து சுட்டெரித்து போட்டுவிட்டது, நான் ஒருவன் மாத்திரம் இங்கே தப்பி வந்தேன் என்று. அதே போல பெரும் காற்று ஒன்று அவர்கள் பிள்ளைகள் உயிரை வாங்கிவிட்டது என்று. ஆகவே இவைகளுக்கெல்லாம் அதிபதியாக சாத்தான் இருந்தாலும் தேவ அக்கினியையே சாத்தான் பயன்படுத்த அந்த நாளிலே யோபுக்கு தேவன் அனுமதி அளித்திருந்தார். கொள்ளையர்கள் மூலமாக பொருட்களை இழந்தான். தேவ அக்னியின் மூலம் எல்லாவற்றையும் இழந்தான். பெருங்காற்று மூலம் வீட்டையும் பிள்ளைகளையும் இழந்தான். ஆனாலும் தேவன் அவரை காத்தார். யோபுக்கு மீதியாக இருந்ததெல்லாம் அவருடைய ஒவ்வொரு அழிவிலும் தப்பி வந்த ஒரு மூன்று வேலைக்காரனும் யோபுவின் மனைவி மட்டுமே. யோபுவின் பிள்ளைகள் கூட அழிந்தனர். ஆனாலும் கர்த்தர் அந்த ஏற்ற காலம், அனுக்கிரக காலம் வந்தபோது யோபுவை கர்த்தர் காத்தார் என்பதை யோபு புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் பார்க்கலாம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்பது மாத்திரமல்ல, நான் பன்னிரெண்டாவது வசனம், கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வைத்தார். பதினாயிரம் மாடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். ஆமேன். ஆனால் இந்த மூன்று குமாரத்திகளின் பெயரும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எமிமாள், கெர்சியாள், கேரனேப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தர் நாம் நீதிமானாக இருக்கும் பட்சத்தில் தேசத்தை அழித்தாலும் நீதிமானை காப்பார் என்பதை தான் இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு இந்த செய்தியின் மூலம் வெளிப்படுத்துகின்றார். இந்த நாளிலும் நம்முடைய தேசத்திலே சுவிசேஷத்தை சொல்வதற்கு, சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நாம் தேசத்தில் உள்ள எதிர்ப்பையும் மீறி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. சபைகள் சில இடங்களிலே இயங்குவது கூட தடைபட்டிருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு தேசமே நமக்கு விரோதமாக இருந்தாலும் நாம் நீதிமானாக இருந்தால் நம்மை தேவன் பாதுகாப்பார். இந்த உணர்வு இன்றைக்கு நமக்கு உருவாக வேண்டும். நம்மை நீதிமானாக இருக்க தேவனுடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி அர்ப்பணிக்கும் பட்சத்திலே கர்த்தர் இந்த தேசத்துக்கு விரோதமாக அவர் எழும்பி வரும்போது நிச்சயமாக நாம் நீதிமானாக இருந்தால் நாம் காக்கப்படுவோம். ஆகவே நீதிமான்களை ஒருபோதும் தள்ளாட விடுவதில்லை. நீதிமான்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீதிமான்களை தேவன் பாதுகாக்கின்றவராக இருக்கிறார் என்பதை தான் கர்த்தர் இந்த நாள் மூலம் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் நல்ல ஆண்டவரே, நீதிமான்களின் வழிகளை கர்த்தர் அறிவார் என்றபடி நீதிமான்களை அறிந்து என் தேவனை இன்றைக்கு இக்கட்டு காலத்திலும் பாதுகாத்து ஒருபோதும் நீதிமான்களை தள்ளாட விடாதபடிக்கு கர்த்தர் உம்முடைய கரம் கூடவே இருந்து காத்து கொண்டிருப்பதற்காக நன்றி. தொடர்ந்து இப்படியாக உம்முடைய வருகை மட்டும் ஆவி ஆத்மா சரீரம் குத்தமற்றதாக காக்கப்படும்படி உம்முடைய தயவு கிருபை இரக்கம் எங்கள் மீது இருக்கும்படியாக எங்களை நீதிமானாக வழிநடத்தும்படியாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.